சாப்பாட்டுக்கே வழி இல்ல, இப்போ போர் தேவையா? கவனமா கேளுங்க. ஆமாம், பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் எல்லையில் சண்டை வரும் நிலையில் பொருளாதார வல்லுநர்கள் எச்சரித்த விஷயம் இதுதான். உங்களுக்கு முழு உண்மை அடுத்த ஐம்பது வினாடியில் தெரியும். இப்போ எல்லாரும் ஒரு பதட்டத்துல இருக்கும். ஏன்னா இரு நாட்டு ராணுவமும் எல்லையில குவிஞ்சிட்டு இருக்கு. பேச்சுவார்த்தை முறிஞ்சா என்ன நடக்கும்னு ஒரு அச்சம் இருக்கு. ஆனா உண்மை என்னன்னு தெரியுமா? பாகிஸ்தானில் வரலாறு காணாத பணவீக்கம் உச்சத்தில் இருக்கு. நாட்டு மக்களுக்கு சாப்பிட சோறு கூட இல்ல. கிட்டத்தட்ட நூற்று முப்பது பில்லியன் டாலர், பத்து லட்சம் கோடிக்கும் மேல கடன் சுமை. நிலைமை இவ்வளவு மோசமா இருக்கும்போது எப்படி போர் பற்றி சிந்திக்க முடியும்? கடன்களிலேயே காலத்தை ஓட்டும் ஒரு நாட்டுக்கு இந்த வீராப்பு எதுக்குன்னு வல்லுநர்கள் கேள்வி எழுப்புறாங்க. அதே சமயம் ஆப்கானிஸ்தான் இப்பதான் மெதுவா வளர்ச்சி பாதையில திரும்பி வருது. இந்த நிலையில ஒரு சின்ன போர் வந்தா கூட ரெண்டு நாட்டு மக்களும் மொத்தமா அழிஞ்சு போவாங்க. பொருளாதார வல்லுநர்கள் சொல்றது இதுதான். ஒரு பக்கம் பட்டினி, இன்னொரு பக்கம் போர் வெறி. இது எந்த நாட்டுக்கும் உலகத்திற்கே ஒரு மிகப்பெரிய அச்சுறுத்தல். இப்போதைக்கு இவங்களுக்கு தேவை அமைதி, வளர்ச்சி மட்டும்தான். உங்க வீட்ல அடிப்படை தேவைக்கே வழி இல்லைனா பக்கத்து வீட்டுக்காரர் கூட சண்டை போட யோசிப்பீங்க இல்லையா? இது ஒரு தேசத்தின் நிலை. இந்த பொருளாதார நெருக்கடியை முதல்ல சரி செஞ்சாதான் அவங்க பிழைக்க முடியும். போர் வந்தால் பக்கத்து நாடுகளுக்கும் வர்த்தகத்திற்கும் பெரிய பாதிப்பு வரும். இதை நம்ம உணரணும். அடுத்த சில வாரங்கள் இந்த நாடுகளின் எதிர்காலத்தையே தீர்மானிக்கும். உண்மையிலேயே இந்த நேரத்தில் இந்த இரண்டு நாடுகளுக்கும் போர் தேவையா? உங்க கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க. லைக் பண்ணிட்டு இந்த உண்மையை எல்லாரும் அறிய ஷேர் பண்ணுங்க. அமைதியை நாடுவோம்.